தேவதானப்பட்டி காவல் நிலைய போலீசாருக்காக களமிறங்கிய வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தகவல். தேனி தேவதானப்பட்டி பேருந்து நிலையத்தில் கடந்த தைப்பொங்கல் தினத்தில் மதுபோதை ஆசாமி போக்குவரத்திற்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலும் பஸ் நிறுத்தத்தில் வெளியூர் செல்லும் பெண்கள் பயந்து ஓடுவதை பார்த்த வணிக வியாபாரிகளும் சமூக ஆர்வலர்களும் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவலர்கள் குடிபோதை ஆசாமியை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு செல்ல அறிவுறுத்தியும் சம்பந்தப்பட்ட போதை ஆசாமி காவலர்களை தாக்கியதும் பின்பு அங்கிருந்த பொதுமக்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததும் வணிக வியாபாரிகள் எங்களுக்கு தெரியும், எங்கள் கண்முன்னே நடக்கும் அட்டூழியத்தை தட்டி கேட்டு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அதிகாரியையும் தகாத வார்த்தைகளால் வசைப்பாடிய போதை ஆசாமியை காவல் நிலையத்தில் அமர வைத்து போலீசார் பணிகளை செய்து கொண்டிருந்த போது போதை ஆசாமி அங்கேயும் பிரச்சனை செய்ய நடத்துவதை தான் பொதுமக்களுக்கு இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோ. யாரோ சில தனிநபர்கள் தூண்டுதலின் பேரில் சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் போலீசாருக்கும் எதிராக வீண் வதந்தியை பரப்பிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் மீண்டும் பழைய நிலைக்கு தேவதானப்பட்டி மக்கள் அமைதியாக குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவல் அதிகாரிகளை பணிமாற்றம் செய்வதற்கு வணிகர்களும் சமூக ஆர்வலரும் பொதுமக்களும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மறுபடியும் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் பணி அமர்த்தவும் கோரிக்கை வைத்து விரைவில் வணிகர்கள் சங்கங்களின் சார்பாக கடையடைப்பு போராட்டமும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் நடைபெறும் என்று தெரிவிக்கின்றனர்.
அடைத்து மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம். இந்த காரணத்துக்காக இந்த இன்ஸ்பெக்டரை இடைமாற்றம் செய்யக்கூடாது. வேற காரணங்கள் இருந்தால் செய்யலாமே தவிர இந்த காரணத்துக்காக அவரை துன்புறுத்தியதாக இது ஒரு நாள் அனைத்து வணிகர்களும் கடையடைத்து ஒருங்கிணைத்து பொதுமக்களும் இணைந்து அனைத்து சமூக ஆர்வலர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.